அஸ்ஸலாமு அலைக்கும். வெண்டைக்காய் வறுவல் வளவளப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சும்மா ஒரு தக்காளி போட்டால் போதும். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வெண்டைக்காவை போட்டுக்கலாம். தக்காளி ஏன் போட்டேன்னா அந்த வளவளப்பு உங்களுக்கு இருக்காது. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கம்மியாக போடுங்க. நல்லா பரட்டி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சிம்மிலே வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா பரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் எடு ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணுன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், உதிரியாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.